Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க இன்னைக்கு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தாராம். அந்த பையன் வந்து ஒரு குருவியை பிடிச்சி வச்சுருந்தாராம். அந்த குருவி வந்து அந்த பறவை வந்து ரொம்ப அழகாக பாடுமா அந்த குருவி. அதனால வந்து அந்த குருவி வந்து அவர் பிடிச்சி வச்சுருந்தாராம் ஒரு கூட்டுக்குள்ளே. அந்த குருவி வந்து பாடவே செய்யாதாம். அந்த பையன் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் வந்து அந்த குருவி காட்டணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாராம். ஆனால் வந்து அந்த குருவி வந்து பகல்லவே பாடவே செய்யாதான், நைட்டு மட்டும்தான் பாடுமா. அப்போ இதெல்லாம் ஒரு ஆந்தை பார்த்துட்டு இருந்துச்சா. அந்த ஆந்தை பார்த்துட்டு ஒரு நாள் இந்த குருவி கிட்ட வந்து கேட்டுச்சா, நீ ஏன் காலையில் பாட மாட்டேங்கிற, ஏன் அந்த பையனை இப்படி சேட் ஆக்குற, காலையில் பாடி அவனோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அவன் காட்டணும்னு ஆசைப்படுறான் உன்னை, நீ காலையில் பாடலாம்ல, ஏன் நைட்டு மட்டும் பாடுற அப்படின்னு கேட்டுச்சா அந்த ஆந்தை இந்த குருவிக்கிட்ட. அப்போ அந்த குருவி இருந்துட்டு, இப்படித்தான் நான் காலையில் பாடிட்டு இருந்தேன் ஜாலியாக, என்னை அந்த பையன் வந்து கூட்டுக்குள்ளே பிடிச்சி வச்சுட்டான், அதனால வந்து அதிலிருந்து நான் காலையில் பாடுறதே விட்டுறேன் அப்படின்னு நினச்சிட்டு இனிமேல் காலையில் பாடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சா அந்த பறவை. அப்புறம் உடனே அந்த ஆந்தை இருந்துட்டு, ஒன்று நீ காலையில் பாடினா என்ன, நைட்டு பாடினா என்ன, அதான் அவன் ஆல்ரெடி உன்னை பிடிச்சி வச்சுட்டானே, இதுக்கப்புறம் நீ காலையில் பாடி என்ன பிரயோஜனம், நைட்டு பாடி என்ன பிரயோஜனம், காலையிலேயே பாடலாம்ல அப்படின்னு சொல்லிச்சான். So moral of the story என்னென்னா, எல்லா விஷயத்துக்கும் நம்மளுக்கு செகண்ட் சான்ஸ் கிடைக்காது. Thank you.